அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி. இவங்கக்கிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த காரியம் முடிஞ்சிச்சு. இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கண்ணும் கருத்துமாக அந்த காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடியவங்களா ஒரு நம்பிக்கையான நபராக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். எக்காரணத்தை கொண்டும் ஒரு வேலையை தன்னால் முடியாது அப்படின்னு ஒதுங்கி போகவே மாட்டாங்க. கடினமான உழைப்பாளிகள். எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அதை ஏதாவது ஒன்று பண்ணி சரி செய்யணும், அதை கரெக்டாக முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கன்னா அது நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். ஒரு சிலர்லாம் கொஞ்சம் நேரம் முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, இது நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் மட்டும் எந்த வேலையுமே தன்னால் முடியாது அப்படின்னு ஒதுங்கி போகவே மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய விஷயத்தில், மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் அதிகம் தலையிடாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். குடும்பத்தின் மீது நிறைய பாசம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைங்க, தன்னுடைய தாய் தந்தையார், சகோதர சகோதரிகள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப சாந்தமான குணம் கொண்டவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய தோற்றமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய முகம் எந்நேரம் சிரித்த மாதிரி தான் இருக்கும். நியாய அநியாயங்களை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனால நீதி நேர்மையை கரெக்டாக தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த இடத்துலையுமே சொன்ன சொல்ல தவறாக பேசவே மாட்டாங்க. ஒரு சொல்லு சொல்லிட்டாங்கன்னா ஆ சரி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு நியாயமாக பேசக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட கூடுதலாகவே இருக்கும். இவங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே மனப்பக்குவம் கொண்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப அன்பானவங்களாகவும் ரொம்ப நம்பிக்கையானவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. தனக்கு பிடித்தவங்க கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒருத்தர் நமக்கு தெரியாது பிடிக்காது அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி எவ்வளவு பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே வந்தாலும் கூட எப்பவுமே இருக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு ரொம்ப பிடித்த கடவுள், இஷ்ட கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை அதிகம் வழிபடக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த கும்பராசி அன்பர்கள் யாராவது கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அவங்களுடைய இஷ்ட தெய்வம் சிவபெருமானாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீங்கள் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் பிரார்த்தனையாக வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது.
ஏன்னா நம்ம நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப இருக்கிற ஒரு சிக்கலை கூட இந்த டைம் ரொம்ப சுலபமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ஏன்னா மற்றவங்கெல்லாம் இந்த வேலையை நம்மளால் செய்யவே முடியாது, இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு நினைத்த ஒரு வேலையை நீங்கள் ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் இருந்த சின்ன சின்ன சண்டை பிரச்சனை இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புரியாமல் கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன ஈகோ பிரச்சனையினால சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிரிந்து சென்ற கணவன் மனைவி அனைவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த டைமு அவசரப்பட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மேல் அதிகாரிகிட்ட கூட பேசும்போது எதிர்த்து பேச வேண்டாம், கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இந்த டைமு கொஞ்சம் தன்னால் எல்லாம் முடியுங்கிற மாதிரி கொஞ்சம் தலகணமாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி உங்களுடைய சந்தோஷத்துக்கு இந்த டைமு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் தவறாக ஏதாவது முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. தினந்தோறுமே பத்து நிமிஷமாவது கண்ணை மூடிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் மூன்று டைம் இல்லைங்க, எப்பவுமே ஒரு நூற்றி எட்டு டைமோ அல்லது உங்களால் எத்தனை டைமு முடியுமோ ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் இந்த மாதிரி உங்களுடைய மனது எப்பெல்லாம் ரொம்ப கோபமாகவோ ஆக்ரோஷமாகவோ கட்டுப்படுத்த முடியாமல் போகுதோ அந்த டைமில் எல்லா டைம்லேயுமே இந்த மந்திரத்தை இந்த வாசகத்தை மறக்காமல் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த மனம் அமைதி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அதனால் முடிந்தால் தனிமையாக இருக்கக்குள்ளே இந்த வாசகத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய மனது கொஞ்சம் அமைதியாகும். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பஞ்சம அஷ்டமதிபதி புதன் சஞ்சாரம் மன தெம்பையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலை அமையும். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வந்தாலும் கூட ஒரு பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் வாக்கு வன்மையால் எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகம் தொடர்பான வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த வாரத்தில் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இந்த டைம் நடந்துக்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறாமையை ஏற்படுத்தும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பெண்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு யதார்த்தமான படைப்பாற்றல் இந்த டைம் செய்வீங்க. அதன் மூலிமா மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த டைமும் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆலோசனையெல்லாம் கொஞ்சம் கேட்டு படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணும் உங்களால் பெற முடியும். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய் வக்கரகம் அடைந்துள்ள நிலையில விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனால பல வகையில உங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். மனதில் ஏதோ ஒரு விதமான குழப்பம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. உடல் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஒரு சிலருக்கு இந்த டைமு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையும். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களுடைய முயற்சி அனைத்தையுமே வெற்றியாக்குவார். வேகமாக செயல்பட வைப்பார். அதே மாதிரி நினைத்த காரியத்தை கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டையும் இந்த டைமு பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி யாருக்கிட்டையுமே வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்தும் குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா இந்த டைமில் சின்ன சின்ன வாக்குவாதம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இந்த வாரத்தில் கிடைக்கும். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன் பணிபுரிபவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கணக்கு விவகாரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய வேலையில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. எந்த ஒன்றையுமே யோசித்து செயல்படுறது நல்லது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் இரண்டாலையும் ராகு பகவான் எட்டுலேயும் பன்னிரெண்டில் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நிலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நெருக்கடிகளை அப்பப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை வழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு வாங்க உங்களுடைய வாழ்நாள் முழுவதும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்து.